ஈரானை நோக்கி நாங்கள் மிகப்பெரிய படையை திரும்ப அனுப்பியிருக்கிறோம், ஈரான் அடிபணிஞ்சே ஆகணும், இல்லைன்னா வெனிசுவேலாவில் என்ன நடந்துச்சோ அதுதான் திரும்பவும் நடக்கும் அப்படின்னு எகைன் ஒரு வாட்டி மிரட்டியிருக்கிறாரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் ஈரான் இதுக்கெல்லாம் அஞ்சுறதா இல்லை. அவங்க நேவல் ட்ரோன் கேரியர் சாகித் பஹேரி அதை கொண்டு வந்து அமெரிக்காவோட அந்த யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் இருக்கிற அதே பகுதியில் ஈரானோட கடல் எல்லையை ஒட்டி நிறுத்தியிருக்கிறாங்க. ஈரானோட இராணுவ பலத்தில் மிக முக்கியம்னு சொல்லப்படுறது ரெண்டு அம்சங்கள். ஒன்று ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள். ஏற்கனவே கடந்த ஆண்டு இஸ்ரேல் கூட நடைபெற்ற அந்த 12 நாள் யுத்தத்தில் இஸ்ரேலை பெருமளவு வீழ்த்தினதில் ஈரானோட அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு முக்கியமாக பங்கு இருக்குது. அதே போல் ஈக்குவல் பங்கு ஈரானோட ட்ரோன் படைக்கு இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா ஆர்மிகளையும் ஒப்பிட்டால் கூட ஈரான்கிட்ட இருக்கிற அந்த லோ காஸ்ட் ட்ரோன் ஆர்மி மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு உலகத்தோட மிலிட்ரி வல்லுநர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த ட்ரோன் கேரியரோட ஸ்பெஷல் என்ன, ஈரானோட ட்ரோன் என்னெல்லாம் பண்ணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Welcome to BT reports. நான் உங்கள் பாரதி தம்பி. முதல்ல ஷாகித் பஹேரி அப்படின்ற இந்த கப்பலை பற்றி பார்த்துடலாம். இது ட்ரோன் கேரியருக்காகவே ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட கப்பல் கிடையாது. இது ஒரு கண்டெய்னர் ஷிப். 2 வருஷத்துக்கு முன்னாடி இதை ட்ரோன் கேரியராக மாற்றலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி ஈரான் இராணுவம் இதை டேக் ஓவர் பண்ணுது. 2 ஆண்டுகள் அந்த வேலை நடக்குது. ஷாபஹார் துறைமுகம், பந்தார் அப்பாஸ் துறைமுகம், இந்த 2 துறைமுகங்களில் இருக்கிற ஷிப்யார்டில் நிறுத்தி அதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போகுது. 2 ஆண்டுகளை முடித்து பிப்ரவரி 2025 அதை முழுமையான ஒரு ட்ரோன் கேரியராக மாற்றி ஐஆர்ஜிசிகிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அது ஈரான் கடற்படையில் ஒரு பகுதியாக மாறுது. 240 மீட்டர் நீளமும் 21 மீட்டர் உயரமும் கொண்ட இந்த ஷாகித் பஹேரி கப்பல் 35,000 டன் எடை கொண்டது. இந்த கப்பலோட மேல் பகுதியில் 160லிருந்து 180 மீட்டருக்கு ரன்வே இருக்குது. அந்த ரன்வேலேருந்து தான் ட்ரோன்லாம் டேக் ஆஃப் ஆகும், மறுபடியும் லேண்ட் ஆகிறதும் அங்கே தான். மொத்தம் 60 ட்ரோன்ஸ் ஒரே நேரத்தில் இந்த கப்பலோட மேல் பகுதியில் நிற்க முடியும், மொத்தமாக டேக் ஆஃப் ஆக முடியும். பெரும்பாலும் போய் கண்காணிக்கிறது, அட்டாக் பண்ணுறது அப்படின்னு எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியது அந்த ட்ரோன். இது போக இந்த கப்பலோட பக்கவாட்டு பகுதியில் 30 ஃபாஸ்ட் அட்டாக் மிசைல் போட்ஸ் அதில் இருக்குது. அதிவேகமாக பாய்ந்து தாக்கக்கூடிய போட்ஸ் அந்த கப்பலோட பக்கவாட்டு பகுதி முழுக்க இணைக்கப்பட்டிருக்குது. மேலே ட்ரோன்ஸ், பக்கவாட்டில் படகுகள். இது போக 7லிருந்து 9 சிறிய ரக ஹெலிகாப்டர்ஸ் இதில் இருக்கும். அதோட வேலை இந்த ஷாஹித் பஹேரி கப்பலை கண்காணிக்கிறது, அதை சுற்றி வட்டம் அடித்து இதோட பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துறதுக்கும் கண்காணிக்கிறதுக்கும் அந்த ஹெலிகாப்டரை யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் பாஞ்சு போகிற க்ரூஸ் மிசைல்ஸ் இதில் இருக்குது. இந்த மிசைலோட ரேஞ்சுங்கிறது அதோட மாடலுக்கு ஏற்றது மாதிரி 750 கிலோமீட்டர்லேருந்து 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற இலக்கை கூட பாஞ்சு தாக்கக்கூடிய மிசைல்ஸும் இதில் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ஷிப்பில் ஒரு முறை ஃபியூவல் நிரப்புனா 19,000 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் நிற்காம போக முடியும். பல நாட்கள் பல மாத கணக்கில் இந்த ஷிப்பால் ஃபியூவல் நிரப்பாமல் கடல் எல்லைக்குள்ளே நிற்க முடியும். இந்த ஷாஹித் பகேரி போலவே ஈரான் கிட்ட இன்னும் ரெண்டு ட்ரோன் கேரியர் ஷிப்ஸ் இருக்குது. ஒன்று ஷாஹித் மக்தாவி அண்ட் ஷாகேத் ரவுடாக்கி அப்படின்னு ரெண்டு ட்ரோன் கேரியர் ஷிப்ஸ் இன்னும் ரெண்டு இருக்குது. பட் அது ரெண்டும் சின்னது. இந்த ஷாஹித் பஹேரி தான் இருக்கிறதுலையே பெருசு. இது யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் மாதிரியான ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு எந்த வகையிலையும் மாற்று கிடையாது. ஏர்கிராஃப்ட் கேரியர் உண்மையாகவே ரொம்ப பெருசு தான். பட் இது எந்த வகையில் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னாக்க, asymmetric warfare, அதாவது சமச்சீரற்ற யுத்த முறை, அந்த கேட்டகரியின் கீழே யுத்தம் செய்வதற்கு இந்த ட்ரோன் கேரியர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனிவே ஷாஹித் பஹேரி அப்படிங்கிறது ஈரானோட ரொம்ப ப்ரைடு ப்ராடக்ட் அப்படின்ற அடிப்படையில் இப்போ யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கனுக்கு மாற்றா அதற்கு எதிராக ஈரான் இதை தன்னோட கடல் எல்லையில் நிறுத்தியிருக்குது. சரி, இது அந்த கப்பலை பற்றினது. கப்பலில் இருக்கிற அந்த ட்ரோன் சிஸ்டம் என்ன? ஈரானோட ட்ரோன் உலகத்திலேயே ரொம்ப லோ காஸ்ட் ட்ரோன். அப்படி எந்த வகையில் ஈரான் ரொம்ப லோ காஸ்ட்டாக தயாரிக்கிறாங்க? என்னென்ன கேட்டகரி அவங்க வச்சுருக்கிறாங்க? ஏன் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான இந்த யுத்தத்தில் அவங்களோட பேலிஸ்டிக் ஏவுகணைகள் ஆல்ரெடி டெஸ்டட் பல யுத்தங்களில், இந்த ட்ரோன் பற்றி ஏன் எல்லாரும் வியந்து பேசுகிறாங்க? அதை பற்றி ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு ஏன் அணுகிறாங்க? அந்த ட்ரோனில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஈரான் பல கேட்டகரியில் இந்த ட்ரோன்ஸை தயாரித்து வச்சுருக்குது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான வாரில் அவங்க ஆல்ரெடி இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. அதை விட முக்கியமாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடந்துகிட்டு இருக்கிற அந்த யுத்தத்தில் ஈரானில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்ஸ் யுக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவால் பயன்படுத்தப்பட்டுச்சு. அதாவது ஈரான் ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்காங்க, விற்றுருக்குறாங்க. பல ஆயிரக்கணக்கான, மொத்தம் 6000 ட்ரோன்ஸ் ஈரான்லேருந்து ரஷ்யாவுக்கு விற்றுருக்குறாங்க. அந்த ட்ரோனோட கேட்டகரி அப்படிங்கிறது Shahed 136 and 136B. இந்த கேட்டகரி ஆஃப் ட்ரோன் அப்படிங்கிறது 1000த்திலிருந்து 4000 கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்கக்கூடிய ரேஞ்ச் அதுக்கு. இதைத்தான் அவங்க ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. இது போக ஹோமா, திதாபென் இதெல்லாம் நவீன ரக ட்ரோன் ஈரான் தயாரிக்கிறது. அண்ட் ஹதீத் 110 அப்படிங்கிறது ஜெட் பவர்டு ஸ்டீல்த் ஸ்ட்ரைக். அது ரொம்ப ஜெட் வேகத்தில் போய் இலக்கை தாக்கி மறைஞ்சு போகக்கூடியது. அண்ட் ஷாகேத் 161 இதுவும் ஜெட் பவர்டு அதிவேகத்தில் போகக்கூடிய இன்னொரு வகையான ட்ரோன். இதில் ரெஸ்வான் அப்படின்னு ஒரு கேட்டகரி, ரொம்ப சின்ன ட்ரோன், 20 கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டுமே போகக்கூடிய இந்த ரெஸ்வான் ட்ரோன் அப்படிங்கிறது அதை வந்து ஒரு சூசைட் பாம்பர்ஸ்க்கு இணையாக சொல்கிறாங்க. அது போயிட்டு திரும்ப வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அதோட நோக்கம் இல்லை. போய் இலக்கை அட்டாக் பண்ணி அந்த ட்ரோனும் அதோட காலாவதி ஆகிடும். ஆனால் இலக்கை போய் துல்லியமாக அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு நம்பினாக்க அந்த ரெஸ்வான் வகை ட்ரோனை அவங்க ஏவுறாங்க. இது போல் இன்னும் பல கேட்டகரி ஆஃப் ட்ரோன்ஸ் ஈரான்கிட்ட இருக்குது. சரி, ஈரானோட மிலிட்ரி ட்ரோனெல்லாம் ரொம்ப லோ காஸ்ட் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்களே, அப்படி எவ்வளவு தான் கம்மியாக செலவாகுது அப்படின்னு தேடி பார்த்தோம்னா, shahed 136 ட்ரோன் இந்த கேட்டகரியை தயாரிக்கிறதுக்கு, ஒரு ட்ரோனை தயாரிக்கிறதுக்கு 20,000 டாலர்லேருந்து 50,000 டாலர் செலவாகுது. இந்த ட்ரோனை தான் அவங்க ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. அப்போ ஒரு ட்ரோன் 193,000, அதாவது 1,93,000 டாலருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. லேட்டரான ஸ்டேஜில் அது கிட்டத்தட்ட 90,000 டாலராக குறைச்சாங்க. சரி, அமெரிக்காவில் ஒரு ட்ரோன் தயாரிக்க எவ்வளோ செலவாகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 100Kலேருந்து 250K, 1 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம் டாலர் வரைக்கும் அமெரிக்காவில் ஒரு ட்ரோனுக்கு செலவாகுது. அது ஒரு கேட்டகரியை பொறுத்து, மாடலை பொறுத்து வேரி ஆகுது. MQ-9 reaper அப்படின்னு ஒரு ட்ரோன், அதை அமெரிக்காவில் தயாரிக்கிறதுக்கு 30 மில்லியன்லேருந்து 64 மில்லியன் வரைக்கும் செலவாகுது ஒரு ட்ரோனுக்கே. இது மாதிரி நிறைய இருக்குது. சைனாவிலும் 1 மில்லியன்லேருந்து 2 மில்லியன் டாலர் செலவாகுது. இஸ்ரேலில் 1 லட்சம் டாலர்லேருந்து 7 லட்சம் டாலர் வரைக்கும் செலவாகுது ஒரு ட்ரோனுக்கு. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தாக்க ஈரானோட ட்ரோன் வந்து இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு மற்ற நாடுகள்லாம் கருதுது. ஈரான் அதை எண்ணிக்கையில் நிறைய தயாரித்து வச்சுருக்கிறதா எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்லுது. எப்போ அப்படின்னாக்க 2025வது வருஷம் 2000 கிலோமீட்டர் பாஞ்சு தாக்கக்கூடிய 1000 ட்ரோன்களை தன்னோட படையில் ஈரான் சேர்த்துருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னொரு 1000 ட்ரோன்களை தன்னோட படைகளை சேர்த்துருக்கிறதா சமீபத்தில் வந்த செய்தி ஒன்று படித்தேன். ஸோ அவங்கள்ட்ட பேலிஸ்டிக் ஏவுகணைகளே 3000 இருக்குது, ட்ரோன்ஸ் இன்னும் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் நிச்சயமாக வச்சுருப்பாங்க. ஸோ பல ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸ், 3000 4000 ஏவுகணைகள், இதெல்லாம் ஈரானோட ஸ்ட்ரென்த்து. இதையெல்லாம் இருக்கிற நம்பிக்கையில் தான் அவங்க இப்போ அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறாங்க. பட் இதை பற்றி தேடி படிக்கும்போது இன்னொரு செய்தி என்ன படிக்க முடியுது அப்படின்னாக்க, ஈரானோட இந்த லோ காஸ்ட் ட்ரோன் இருக்கு இல்லையா, இதை அமெரிக்கா காப்பி பண்ணிடுச்சு. அதே மாடலை காப்பி பண்ணி அந்த ட்ரோன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனையில் அமெரிக்கா சார்பாக அதே பெர்ஷியன் கல்ஃபில் பறந்துக்கிட்டு இருக்கு. ஈரான் மேலே அதுவும் போய் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு பல இணையதளங்களில், ஒன்று ரெண்டு இணையதளங்களில் படித்தேன். ஸோ எது உண்மை அப்படின்னு தெரியல. எனிவே எப்படி இருந்தாலுமே கூட ஈரானோட இந்த ட்ரோன் தயாரிப்பு, அவங்களுடைய பேலிஸ்டிக் ஏவுகணைகளோட ஸ்ட்ரென்த்து, இது எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு அபரிமிதமான நம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம கருதலாம். பார்க்கலாம், வரப்போகிற காலம், அந்த யுத்தம் நடக்காமல் இருக்கணும், எதையும் பயன்படுத்த அவசியமில்லாத ஒரு சூழல் உருவாகணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். அதுக்கு இந்த பைத்தியக்காரன் ட்ரம்ப் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல. ஒருவேளை அப்படி ஒரு யுத்தம் வந்தால் ஈரான்கிட்ட இருக்கிற இந்த ட்ரோனும் பேலிஸ்டிக் ஏவுகணைகளும் என்ன ரோல் பண்ண போகுது அப்படின்னு தெரியல. குறிப்பாக அந்த ட்ரோன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பறவை கூட்டம் போல் ஒரு பாஞ்சு தாக்கும் அப்படின்றாங்க. அதை எந்த வகையில் அவங்க முக்கியத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்கனாக்க, இப்போது ஒரு ட்ரோன் போய் ஒரு இடத்துல தாக்குது, ஒரு இலக்கை தாக்குது அப்படின்னாக்க, ட்ரோன் வருவதை கண்காணித்து அதை அழிக்கக்கூடிய அந்த மானிட்டர் சிஸ்டம், அந்த ரேடார் சிஸ்டம்லாம் மறுதரப்புகிட்ட இருக்க தானே செய்யும். அமெரிக்கா கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இப்போ ட்ரோன் வந்தாக்கா வழிமறித்து தாக்கிறதுக்கான சிஸ்டம் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ ஈரானோட ட்ரோன் எந்த வகையில் முக்கியத்துவம் பெறுது? அவங்க தயாரிக்கிற ட்ரோன் வந்து அந்த ரேடார் எல்லைக்குள்ளே போகாமல் போய் அட்டாக் பண்ணி வந்துருமா அப்படின்னா அப்படி இல்லை. இதுவும் ரேடார் எல்லைக்குள்ளே சிக்க தான் செய்யும். மாறா இது ரொம்ப லோ காஸ்ட் ட்ரோன் அப்படின்றதுனால 1-2 ட்ரோன்லாம் ஏவுறதில்லை டார்கெட்டை நோக்கி. ஒரே நேரத்தில் 50 ட்ரோன், 100 ட்ரோன் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு டார்கெட்டை நோக்கியே 50-100 ட்ரோனை ஏவி விட்டாக்க ரேடாரால் எல்லாத்தையும் கண்காணிக்க முடியாது. இந்த கண்காணிப்பு எல்லையில் தப்பி 1-2 ரேடார் கூட இலக்கை போய் தாக்குனுச்சுனாக்க மொத்தமும் காலி. இப்போ உதாரணத்துக்கு அந்த யூஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் எத்தனையோ பில்லியன் கோடி டாலர் மதிப்புள்ள போர்க்கப்பல் அது. அதை போய் இவங்களோட லோ காஸ்ட் ட்ரோன் 2-3 போய் அட்டாக் பண்ணி காலி பண்ணிடுச்சுன்னா அது மிகப்பெரிய பாதிப்பு இல்லையா? அந்த வகையில் இந்த ட்ரோன் வந்து அந்த வகையில் முக்கியத்துவம் உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பறவை கூட்டம் போல் ஒரு மொத்தமாக போய் அட்டாக் பண்ணுறது, அதுதான் ஈரானோட asymmetric warfare, சமச்சீரற்ற வார் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அடுத்து வரும் காலங்களில் அப்படின்னு.